ஏண்டி இப்படியே பேசிக் கொண்டிருந்தா நேரம் போதும் தெரியாது. கூட எல்லாம் சற்று அசையாயிட்டு சந்திரா. ஏண்டி உன்னை தாண்டி உனக்கு எப்போ திருமணம்?
அக்கா சொல்லுக்கா. என்னக்கா? அக்கா எனக்கு திருமணம் நடந்து முடிஞ்சு விட்டது.
திருமணம் நடந்து முடிஞ்சு வச்சா மாப்பிள்ளை என்ன ஊரு?
ஆமாக்கா. அக்கா கலவை பக்கத்துல பாலிக்கிறாமக்கா.
கலவை பக்கத்துல பாலியா?
ஆமா.
மாப்பிள்ளை பேரு ஏண்டி தேவாவா?
அவர் பேரு தேவாக்கா. ஆமா.
இன்னும் தேவாவா?
சாதாரண தேவதாக்கா.
சாதாரண தேவாவா?
ஆ திருமணம் முடிஞ்சிருச்சுக்கா.
திருமணம் முடிஞ்சிருச்சா? மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா?
முடிச்சிருக்குக்கா.
ஐயோ சந்தோஷமா இருக்கிறியா?
சந்தோஷமா இருக்குக்கா.
போனா மாப்பிள்ளை நீட்டாக்குறானா தம்ம துடுக்கிறானா?
ஆயிட்டாரு பர்ரி.
நல்லா விட்டுட்டு எடுத்துதா இல்லையா?
ஆ
முருங்காரத்தை.
ஏண்டி உனக்கு எப்படி திருமணம்?
அக்கா எனக்கு பொண்ணு பார்க்க வந்தாங்க.
வந்தாங்க கேட்டு ஆ சொன்னாங்க.
நானும் மாப்பிள்ளை பேரை கேட்டேன். மாப்பிள்ளை பேரை கேட்டதுக்கு வெற்றி சொல்லணும்னு சொன்னாங்க. அந்த மாப்பிள்ளை பார்த்துட்டு இந்த பொண்ணுக்கு வேண்டாம் சொல்லிட்டு வீட்டுக்கு போயிட்டாங்கடி.
ஆ ஏண்டி பொண்ணு பார்க்க ரொம்ப அழகா இருக்கு, ஏன் வேணாம்னு சொன்னாங்க?
நல்லா இருக்கிறேன்.
செவ்வாய் தோசை இருக்குதா?
எதுவுமே எனக்கு இல்லை, எதுவுமே இல்லடி.
நாக தோசம் சொல்ல முடியாது, விழாது எதுனா இருக்கும்.
எயிட்ஸ் எயிட்ஸ் அவளுக்கு.
அதனால தான் இவ்வளவு கோவப்படுறியா? ஏண்டி காரி குஞ்சு பொண்ண, செவ்வாய் தோசமா நாக தோசம் இருக்க வேச்சி வாய முடி.
யாரு காருக்கு போயிட்டா காருக்கு தம்பி யாரு சொன்ன?
ஆ
உன்னை பார்த்து என்ன சொன்ன பாருக்கா, உன்னை பார்த்து தவறு பேசிட்டாலே.
ஆ உள்ளுக்கு உடஞ்சு போடும்.
யாருக்கு எதுக்கு?
ஆ ஊறப்பட்ட வியாதி தொத்தின்னு வந்துக்கிற காரி குஞ்சு பண்ண ஏச்சி வாய முடி.
ஏ உனக்கு தாண்டி அது வாய்மொழி
அதனால தான் இன்னைக்கு ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்தியா?
எந்த வாய்மொழி?
ஏச்சி வாய முடி.
ஏன்டி பொண்ணு என் கதையா நீ கேக்குற? பொண்ணு வெளியே சொன்ன வெக்கம் அழ போன துக்குன்னு சொல்லுவாங்க.
ஆ
அது போல நிலைமை அடிச்சிட்டு பொண்ணு என்னது மனசார ஒருத்தனை காதலிச்சேன்.
ஏண்டி சொல்ற? ஐயோ சந்தோஷமான விஷயம் தானடி.
அவன் என்ன காதலிக்கிற மாதிரி காதலிச்சே.
ஆ
அந்த திருட்டு பையன் அந்த ஊடம பையனை ஏமாத்த பார்த்தாண்டி.
அடி பாவி, அவனை விடலாமா? மிதிச்சு ஆ ஆ
நானா விடுவேன் பொண்ணு? யாரு வலையில சிக்கனா தப்பிச்சிடலாம்.
ஆ
ஆனா அந்த பூஜை வலையில சிக்கனவன் தப்பிக்கவே முடியாது.
ஆமாண்டி.
அப்படியே தான் கமானமா கறக்கணும்.
ஆ
அதான் மனசார காதலிச்ச பாரு. அவனை கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன்.
ஆ ஆ
அவனை எனக்கு கல்யாணம் பண்ணிக்கிறானே. எனக்கு திருமணம் நடந்து பத்து நாள் ஆகுது போனேன்.
ஐயோ சந்தோஷமா செய்தானடி, ஒரு வார்த்தை கூட சொல்லலையே.
உன சொல்லலான்னு தான் பார்த்தேன்.
ஆ
கல்யாணத்தை நிறுத்திடுவாங்களே, அதுக்குதான் போய் சொல்லலே.
ஆ
திருமணம் நடந்து என் மாமியாருக்கு போய் நான் கால் எடுத்து வச்சேன் பாரு.
வெச்ச ஆ
நான் வச்சு நேரம் போனான்னு தெரியல. அந்த திருட்டு பொண்ணு அப்படியே ஆள்ல தூக்கு பண்ணி தொங்கறாடியா.
அடி திருட்டு முண்டை, அவள ராசியான பொண்ணா நீ?
சத்தியமா சொல்றேன், உக்காந்துங்கிற பொம்பளைல கேட்டு பாரு.
ஆ ஆ
மாமனாரை வச்சு கூட அட்ஜஸ்ட் பண்ணி கூட பண்ணலாம்.
ஆ
ஆனா அந்த மாமியாரை வச்சிருந்தா காலை திக்கிற ரோதனி. அங்க நான் பேசுறேன், இங்க நான் பேசுறேன், அவன் பேச்சு இவனோட பேச்சு ஊரு போட்டு தாண்டி ஒன்னா வாங்கி நிப்பாடி பொண்ணு. அது மட்டும் கிடையாது, சுட சுட சோறு வச்சு கூட சொல்றா.
ஐயோ. ஆ ஆ
அந்த சொத்த பெல்லுக்குது பாரு, வெள்ளு பிள்ளை கொட்டுக்குது.
ஆ
அவளுக்கு வத்தல பாக்க வாங்கி கொடுப்பாங்களா? யாரு வெளில பாக்குறாங்க சொல்லு பாக்கலாம். ஆனா அதான் அவளை போட்டு தள்ளிட்டேன். அதனால என்னோட கணவர் நான் ராசி இல்லாத பொண்ணு சொல்லிட்டு அந்த பையனை வீட்டை விட்டு தோத்துட்டு
எப்படியா சொந்த பாடா நான் ஆத்தார காவாட்ட எப்படியா
என்ன
வச்சுக்கிறத விட அதை செத்து புடலாம்.
என்ன பண்றது? இப்ப வந்து நான் சும்மா தாங்க நடக்கிறேன். அவன் என்னை எங்க ஏத்து மாதிரி நிறுத்துவானோ அது ஒண்ணுமே தெரியல. அவன் போன வளாத்தி நடக்கிறேன்.
ஏச்சு வாய மாதிரி ஊறப்பட்ட கதை சொல்லிக்கிறான்.
என்ன
ஏடி உனக்கு எப்படி திருமணம்?
அக்கா என்னைய கேக்குறேன்.
ஆ
அக்கா எனக்கு திருமணம் என்பதை பிடிக்காதுக்கா.
ஏன்?
ஏய் என்ன சொன்ன?
திருமணம்
என்ன சொன்ன? எவன் ஒருத்தி திருமணம் வேணாம்னு சொல்றாளோ அவத்தான் ஊருக்கு மாதிரி ஆம்பளை ரெடி பண்ணி வச்சிருப்பான்.
ஆ
ஏ ஐயோ
அது அந்த ஆள் வச்சுக்கிறியா?
ஐயோ கிருஷ்ணனா
என்ன
ஏடி
கிருஷ்ணனா அத உக்காந்துக்கிறான் பாரு.
போனாலும் மாதிரி சொல்லிட்டுக்கிறா. ஒருத்தர பார்த்தா தானே தெரியும்.
ஏடி
ஊருக்கு ஒண்ணு டோக்கன் போட்டா யாருக்கு தெரியும் சொல்லு?
ஏடி திருமணம் ஒன்று நடந்தா அது செய்யார்ல தான் நடக்கும்.
போனா ஏன் ஆறில நடந்த தாலி யாராதா உங்க எழுத்துக்கு?
ஆமா ஆமாண்டி,
ஊரெல்லாம் சுத்தி எங்க போச்சா புத்தி இந்த கதை எங்க வந்து யாருக்கு வந்து நின்னுக்கிறான் போரு.
செய்யார் பக்கத்துல அனந்தபுரம்னு ஒண்ணு ஊர் இல்ல, அது உள்ள போனோம்.
ஆ
பெரும்பாலே அது பெட்டிக்கார மாமா தான் மாமனார் போன.
பெரும்பாலு போன மாமனாரா அந்த பெரும்பால தாலி
ஆமா
நேற்று சிமில்ல ஓட்டுறா கூட வந்து அதே அதே
கட்டிங்களோ பக்கத்துல மில்லுக்கு பல போய் விட்டு உன்னை ஆட்டி கிட்டி இருந்து போற போன.
எனக்கு திருமணம் முடிஞ்சு அஞ்சு வருஷம் ஆகுது.
அவனுக்கு என்ன கொடுக்க?
தொடப்ப கட்டு வச்சு நான் உங்களுக்கு அடிக்கணும். உங்க நாலு பேரும் தொடப்ப கட்டையே அடிக்க போற ஒரு நாளைக்கு. ஆமா.
டென்ஷன் ஆகுது அம்மா.
ஆ, அவர் பேரா ஆரணி பக்கத்துல மாம்பா கட்டி குட்டி சொத்து.
ஏய் யாருக்கு உனக்கு?
சூப்பர் பீகிரிமா.
டேய் சூப்பர் கேள்வி. யாரு, என்ன ஊரு, என்ன பேரு கேள்றாச்சு?
ஓகே ஹலோ மேடம்,
டேய், ஹலோ மேடம் சொல்ற மாடமா மாட வழுக்காத்துறியா?
உங்க பையன் என்ன என்ன நீட்டு
என்னுடைய பெயர் குண்டு.
மரியாதை தப்பு மரியாதை என்ன சொல்லிட்டு என்ன பண்ணிட்டு என்ன பண்ணிட்டு அருவா எடுத்து அர்த்த புள்ள சாக்கு.
குரா குரா உங்க கதிர் முத்துனா
அந்த கதிர் முத்தத்தை அரைக்கிறதா இந்த எடுப்பாரு.
சரி உன் பேர் சொல்லி
ஐயா, என் பேரை சொன்னா கண்டிப்பா விட்டுடுவீங்களா?
இப்ப சொல்லி விட்டுடுறேன்.
என்ன பாவி அப்படி தெளிவா சொல்லுங்க ஐயா.
வழியே
என்னுடைய பேர் தானே அது வந்து
போது போது சொல்லுமா, பேர் சொல்லுமா.
ஐயா, நீங்க தவறா நினைக்காதீங்க. அது வந்து அது வந்து அது வந்து போங்க.
என்னடா தாத்தியா? என்ன பேரு?
அருமையான பேருங்க. அது வந்து அது வந்து
ஏய், உனக்கு தெரியுமா? உனக்கு ஒண்ணு நம்ம அழகா இருக்கணும், இல்ல அழகா இருக்க பொண்ணை பார்க்காம இருக்கணும். நான் எப்படி இருக்கேன்?
நீ அப்படியே மன்மத குஞ்சு.
வா டேய், அவன் கடை தெரியல, நீ போய் கேளு. மொத்தம் இங்கிலீஷ்ல இருக்கணும்.
ஓ, அவங்களுக்கு தமிழ் தெரியாது.
ஆமா, ஏண்டா
இங்கிலீஷ் Hello, excuse madam, what is your father name?
சொல்லுங்க. My name is Murugan.
அந்த பொண்ணோட பேரு முருகனா.
கம்பெனி வண்டி வாழ ஊஞ்சி சாவ துட்டு தான் வாங்குவேன்.
ஏன்னா
ஏய், அவ பேரு கேட்கறான், ஒப்பன் பேரு கேக்குறியா? உன்னை இங்கிலீஷ்ல கேட்க சொன்னா செவிலியாப்பா யாருடா? அவன் என்னடா இங்கிலீஷ் கேட்கறியா?
இப்ப கரெக்டா கேட்பாரு.
கேள்றா கேள்றா.
What is your mother name?
My name is Parimala.
Parimala அந்த பொண்ணு பேரு.
ஏன் தண்ணி நடிக்குது, போய் மூழ்கி செத்துருன்றேன்.
என்னடா
ஏண்டா அவங்க அப்பன் பேர உங்க அம்மா பேரை கேட்க சொன்னா அவன் பேரை கேள்றா.
இப்ப கரெக்டா கேட்பாரு. What is your Ramdiya name?
My name is Shankar.
ஐயோ, நான் பண்ண பாவமா கீழே முண்டி உள்ள போகாத ஆளுதான் சாவியா?
என்னடா
அவன் பேரை கேள்றா.
அம்மா, உன்னோட பேர் என்னம்மா?
ஐயா, என்னுடைய பேர் தானே சிந்தாமணி.
சிந்தாமணி. தலைவா, அவனோட பேரை கேட்டேன், சிந்தாமணி.
ஆனா
என்ன பேரு? அழகான பேரு.
அப்ப சொல்லிட்டான் சிந்தா.
ஏய், எப்படி பாத்தியாடா? நல்லா ஓட்டி அப்படி மாதிரி நல்லா தலை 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 இவ்வளவு வாங்க போது மன்னஸ் எனக்கு படுகு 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 வச்சுக்கிறான்.
ஆஹா
வேற வேலை கிடையாது. நான் கூட பண்ணுவா என்னடா?
தலைவா, கொண்டாடிக்கு போனாலும் மூணு பேர் ஒண்ணா தான் போவோம்.
ஆமா,
உதப்பட்டாலும் மூணு பேர் ஒண்ணா தான் உதப்படுவோம். சாப்பிட்டாலும் மூணு பேர் ஒண்ணா தான் சாப்பிடுவோம். ஆனா இங்க மட்டும் என் தலைமை
என் தலையதான் போகணும். நீ போ, போட வந்து வா.
ஆனா உயிரோட வந்தா சரிதான்.
சரி,
நான் தானம் பண்ணிக்கிறேன்.
டேய் டேய், ஏஞ்சா ஏஞ்சா
ஏண்டா சிவபெருமானுக்கு தானம் பண்ணிட்டு?
போடா. அவனே போயிட்டான். டேய், அவனே போயிட்டான்.
டேய், அச்சாடா குடிச்சாட்றியா?
என்னடா வேலை? ஏம்மா போட வா.
எப்ப வரணும்?
நான் போடும்போது வந்தா மட்டும் போதும். கட்டி அடித்து ஒரே ஒரு ஒத்தான்
ஐயா, பெண்களை பார்த்தால் தாயாகவும் தமைக்காக நினைக்க வேண்டும். அதை விடுத்து தாரமாக நினைப்பது மாபெரும் தவறு. வந்த வழியை பார்த்துக் கொண்டு போனால் உனக்கு நல்லது, எனக்கு நல்லது. முத்தல் செத்தல் கேட்டு கல்ல கொண்டு பல்ல உடைப்பேன்.
ஏய், நீ கல்லடி தொடப்புல அடி, மரத்துல அடி, பாட்டுகிற செருப்பால் அடி, எனக்கு கோபமே வராது. ஏன் வராது? உன்னை அழியாம இங்க போக மாட்டேன்.
மூட, உனக்கு காதல் ஒரு கேடா. வந்த வழியை பார்த்துக் கொண்டு போடுறே பையா, தர முடியாது.
கட்டி அடித்து முத்தம் முடியாதா? ஏய், கோவிலி வந்தது யாரடி வந்தது? இலக்கியே இலையே.
காதல் பூவானது பூவோடு சேர்ந்து தேனூருது. பூமி காட்டு கிளியே கிளி கிளியே கிளி வரமாட்டடி அணைக்குது உன்னையே. ரெண்டாடும் காதல் தள்ளாடுது, அனுபவம் உன்னை தேடுது. பூமி காட்டு கிளியே கிளி கிளியே கிளி வரமாட்டடி அணைக்குது உன்னையே.
ஐயா, நான் முடியாது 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 என்று முன்னூறு தடவை கூறிவிட்டேன். நீ புத்திசாலிகள் புரிந்து கொண்டிருப்பாய். நீ ஒரு முட்டாள் அல்லவா? டேய் மடையா, நான் எட்டாத மாங்கனி ஒரு போது உன்னால தடி கொண்டு அடித்து ருசி பாருங்க.
அடிவாடி எட்டாத மாங்கனியா இருக்கலாம், தடியால் அடி சாப்பிட்டது எனக்கு வாடிக்கிட்ட.
டேய், உழவன் கொம்பத்தோடு கஷ்டப்பட்டானா அது போல நீ என் மீது ஆசைப்படுவது. உனக்கு நான் முத்தம் கொடுக்கணுமா?
டேய் காரி முத்து பையன், டேய் வாங்கி துணி பையன், அவன் மூஞ்சி பாரு, மூணு ஒரு கூட்டோடு ஒன்னா சேர்ந்த மாதிரி. உனக்கு நான் மொத்தம் கொடுக்கணுமா?
சரி
ஐயா ஐயா, எப்படி நக்கறான் பாரு.
டேய்.
ஆ ஆ ஆ அடா. என்ன ஆயினி பாகுதி ஐயோ. ஆ எவ்வளவு கட்டி முத்த கொடுத்தா எவ்வளவு அனிமையா இருக்கும். வாடகை கட்டி அடிச்சு முத்தம் எப்படி பாத்தியா?
தர முடியாது.
என்ன புடவை ஜாக்கெட்ல எவ்வளவு அழகாகல எங்க அம்மா தாவணி பண்ண எவ்வளவு அழகா.
தொடர்பு வேண்டாம், அடிப்பாங்க.
ஏய் குட்டா முடியாது.
வர முடியாது.
ஏய் எனக்கு நாய்.
ஐயா ஐயா, ஏற்கனவே ஒருவனை காதலித்து நானே அவனை ஏமாற்றி விட்டேன். அப்படி இருக்கும் நேரத்தில் என்னை கட்டிப்பிடித்து முத்தம் கேட்கிறீங்களே, இது எந்த விதத்துல ஐயா நியாயம்?
ஏற்கனவே ஒருவனை காதலித்தாய்.
ஆமாம் ஐயா.
அவன் யாரு? அவன் எப்படியாப்பட்டவன்? என்ன நாட்டு இளவரசன்?
ஐயா, அவர் ஒரு நாட்டு இளவரசர் எல்லாம் கிடையவே கிடையாது. சாதாரண ஒரு ஓவியனை தான் நான் காதலித்தேன் ஐயா.
ஐயா ஐயா ஐயா, சாதாரண மாதிரி நான் காரிச்சேன்.
ஆமாம் ஐயா, சாதாரண ஒரு ஓவியனை நான் காதலித்தேன். நான் யார் தெரியுமா?
யாரு?
மதனபுரி நாட்டை ஆளக்கூடிய இளவரசி சிந்தாமணி நான் தான் ஐயா.
ஓ, அந்த சிந்தாமணி நீதானா?
ஆமாம் ஐயா.
பிறகு
ஐயா, என்ன ஓவியம் நான் காதலித்தேன். நான் தான் சிந்தாமணி. அது மட்டும் இல்லை, நான் தான் அவரை மனதார காதலித்தேனே தவிர ஒருபோதும் அவர் என்னை காதலிக்கவில்லை.
அப்படியா?
நாங்கள் இருவரும் காதலித்து வரும் நேரத்தில் அன்றொரு நாள்.